நீங்கள் வாழ்க்கையிலே ஃபஸ்ட் டைம் tirupati போக போகிறீங்களா? அப்படி இல்லை நான் tirupati போய் ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ தான் ரொம்ப வருஷம் கழிச்சு போக போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த அப்டேட்டு. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து எப்படி இருக்குது திருப்பதியில் அப்படின்றத பார்க்கலாம். திருப்பதினா நம்மளுக்கு கீழே இருக்கக்கூடிய நகரம் தாங்க tirupati. திருமலா தான் கோயிலில் இருக்குது, திருமலாவில் தான் கோயில் இருக்குது. கீழேருந்து நீங்கள் ஒரு முப்பது கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணி திருமலா போகணும். அந்த திருமலாவில் எத்தனை டைப் ஆஃப் தரிசனம் இருக்குது அப்படின்றத பார்ப்போமா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சர்வ தரிசனம், ரெண்டாவது நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணி போகிறது, மூன்றாவது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டி ஸ்லாட்டட் சர்வ தரிசனம், அடுத்து திவ்ய தரிசனம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். சர்வ தரிசனம் அப்படின்னா என்ன அப்படின்னா, என்கிட்ட எந்த ஒரு ஆன்லைன் புக்கிங்குமே டிக்கெட்டுமே இல்லை, எதுவுமே இல்லை, நான் டைரெக்டாக கோயிலுக்கு வந்திருக்கேன், அங்கே போய் நான் க்யூவில் நின்று தரிசனம் பார்க்க போகிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் சர்வ தரிசனம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீக்கெண்டில் பத்து மணி நேரத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் ஆகலாம். இல்லை வந்து ஸ்பெஷல் டே அங்கே ஏதாவது கருட சேவை அப்படி ஏதாவது நடந்ததுன்னா உங்களுக்கு பதினெட்டு இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகலாம். வீக் டேஸில் வந்தீங்க அப்படின்னா ஆறு மணி நேரத்துலையும் சாமி பார்க்கலாம், எட்டு மணி நேரத்துலையும் சாமி பார்க்கலாம், மூணு மணி நேரத்தில் பார்த்தேன்னு சொல்லக்கூடியவங்க தான் இருப்பாங்க. என்கிட்ட எந்த புக்கிங்குமே இல்லை, நான் டைரெக்டாக திருமலா வந்துட்டேன். திருமலாவில் போய் நீங்கள் க்யூவில் நிற்கக்கூடிய அந்த இடத்த பேர் தான் சர்வ தரிசனம். உங்களுக்கு மொபைல் ஃபோன் பேக் எதையுமே உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த அந்த நீங்கள் க்யூவில் நிற்கிற இடத்துல உங்கள் மொபைல் ஃபோன் பேக் வைக்கிறதுக்கு கவுண்டர் இருக்கும். அதில் உங்கள் டோக்கன் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் திருப்பி தரிசனம் முடிச்சுட்டு வரும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், உங்கள் பேக்கை நீங்கள் ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இதில் போனீங்கன்னா ஒரு லட்டு ஃப்ரீயாக தருவாங்க. அது போக நீங்கள் அடிஷ்னலாக லட்டு வாங்கணும்னா ஒரு லட்டு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அடுத்து ஆன்லைன் புக்கிங் பார்த்துக்கலாம். ஆன்லைன் புக்கிங் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்து டிக்கெட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஐநூறுரூவா டிக்கெட் இருக்குது, முந்நூறுரூவா டிக்கெட் இருக்குது. அதில் புக் பண்ணி போய்க்கலாம். அதுக்கு உங்களுக்கு வந்து ஆதார் கார்டு வந்து கண்டிப்பாக வேணும். அடுத்து பார்க்க என்னங்க எஸ்எஸ்டி டோக்கன் அப்படின்னா ஸ்லாட்டட் சர்வ தரிசனம். நான் வந்து ஆன்லைனில் புக் பண்ணலை, என்னால் போய் ரொம்ப நேரம் க்யூவில் நிற்க முடியாது. அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு tirupati தேவஸ்தானம் ஒரு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுதான் எஸ்எஸ்டி டோக்கன், ஸ்லாட்டட் சர்வ தரிசனம். இது என்ன அப்படி பண்ணுவாங்கன்னா, எனக்கு முன்னாடி நாள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கே இன்னைக்கே போட்டு உங்களுக்கு டோக்கன் கொடுத்துருவாங்க. இன்னைக்கு காலையில் போய் திரு திருப்பதியில் இருந்தீங்கன்னா இன்னைக்கு தான் அவைலபிள் இருந்ததுன்னா திருமலா டோக்கன் போட்டு கொடுத்துருவாங்க. நான் மே மாதம் கூட அப்படி இருந்தது, இப்போ அப்படி கிடையாது. நாளைக்கான தரிசனத்துக்கு இன்னைக்கு டோக்கன் போட்டு தருவாங்க. ஸோ எந்தெந்த இடத்துல எல்லாம் தராங்கன்றதை பார்க்கலாம். அதாவது திருப்பதியில் திருப்பதியில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு நிவாசம், அப்புறம் அலிபெரி நடைபாதைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூதேவி காம்ப்ளெக்ஸ். சரி, எந்த டைமில் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம், ஏப்ரல், மார்ச்ல எல்லாம் ஈவினிங் ஒரு ஃபைவ் சிக்ஸ் எயிட் இந்த மாதிரி டைமில் கொடுத்துட்டு இருந்தாங்க கூட்டத்தை பொறுத்து.
இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே மாற்றிட்டாங்க. என்ன மாற்றிட்டாங்கன்னா, இப்போ கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணுறாங்க. சில சமயம் கூட்டம் அதிகமாக இருந்தால் மூணு மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணுறாங்க. எங்கள் குரூப்பில் பத்து பேர் இருக்கும் அப்படின்னா நீங்கள் பத்து பேரும் போய் நீங்கள் க்யூவில் நின்று தான் ஆகணும். ஆதார் கார்டு வந்து கம்பல்சரி. அங்கே கொண்டு போனீங்கன்னா நாளைக்கு உரிய டோக்கன் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதாவது இன்றைக்கி எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி நான் சனிக்கிழமை போய் க்யூவில் நிற்கிறேன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை டோக்கன் போட்டு தருவாங்க. ஒரு ஒரு நாளைக்கு பத்தாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் டோக்கன் தருவாங்க. அதை எடுத்துகிட்டு நீங்கள் திருப்பதிக்கு திருமலால திருமலாவில் போய் நீங்கள் வந்து தரிசனம் பார்க்கலாம். இது நான் மூணு இடத்தையும் நான் சொல்லிட்டேன். ஆனால் வந்து நான் வந்து ஒரு முப்பது நாளைக்கு ஒரு ஒருக்கா தான் உங்களால் வந்து அந்த டோக்கன் வாங்க முடியும். நான் இன்னைக்கு எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கிட்டேன்னா அடுத்து நான் திருப்பதியில் எஸ்எஸ்டி டோக்கன் வாங்குறதுக்கு ஒரு மாதம் வந்து நான் கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணணும். எஸ்எஸ்டி டோக்கன்னா நாளைக்குரிய தரிசனத்துக்கு நான் இன்னைக்கு வந்து என்னுடைய ஆதார கார்டை கொடுத்து நான் வாங்கக்கூடிய அந்த டோக்கன் பேர் தான் எஸ்எஸ்டி. இது எந்தெந்த இடத்துல தராங்கன்னு தான் நான் திருப்பி சொல்லிடுறேன். பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு நிவாசம், அப்புறம் பூதேவி காம்ப்ளெக்ஸ். பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து மத்தியானம் ஒரு மணிலேருந்தெல்லாம் கியூவில் நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸில் பஸ்ஸில் வர்றவங்க வந்து அங்கே கியூவில் நிற்பாங்க. விஷ்ணு நிவாசம் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ ரயிலில் வரக்கூடியவங்களாம் நிற்பாங்க. பூதேவி காம்ப்ளெக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைவேட்டாக காரில் எதுவும் வரோன்னா அது பெரிய பார்க்கிங் இருக்குது, அங்கே வந்து நிற்பாங்க. இப்போ என்னங்க திவ்ய தரிசனம்னு புதுசாக சொல்கிறீங்க அப்படின்றத பார்த்தோன்னா, திவ்ய தரிசனம்னா ஒன்றும் இல்லைங்க. நான் நடந்து போகிறேன், நான் வந்து கீழே திருப்பதியிலேருந்து திருமலாக்கு நடந்து போகிறேன், எனக்கு எந்த மாதிரி ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாரி மெட்டுன்னு ஒரு நடைபாதை இருக்குங்க. அந்த நடைபாதையில் தான் வந்து உங்களுக்கு வந்து டோக்கன் கொடுத்துட்டு இருந்தாங்க மே மாதம் வரைக்கும். அங்கே சிறுத்தையோட நடமாட்டம் அதிகமாக இருக்கனால இப்போ அந்த இடத்துல டோக்கன் கொடுக்கறது இல்லை. இப்போ ஸ்ரீவாரி மெட்டுக்கான நடைபாதை அந்த டோக்கன் வந்து எங்கே கொடுக்குறாங்கன்னா பூதேவி காம்ப்ளெக்ஸ்லேயே கொடுக்குறாங்க, அலிபிரி நடைபாதை பக்கத்தில். அங்கே வந்து evening five o'clock counter open பண்ணுவாங்க. மறுநாளுக்குரிய டோக்கன் உங்களுக்கு தருவாங்க. நீங்கள் அந்த டோக்கனை வாங்கிட்டு நீங்கள் நடைபாதையில் தான் நடந்து போகணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த பாதையில் நடந்து போகும்போது ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதாவது படிக்கட்டில் உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி அனுப்புவாங்க. நான் வந்து பூதேவி காம்ப்ளெக்ஸில் நமக்குரிய ஸ்ரீவாரி மெட்டில் நடந்து போகிறதுக்கான டோக்கன் வாங்கிட்டேன்னா மறுநாள் காலையில் அந்த டைமிங் இருக்கும். அந்த நடைபாதை பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் தாங்க அலோவ் பண்ணுவாங்க. நாங்கள் போயிட்டு இடையில நான் வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு நான் போனீங்கன்னா நீங்கள் போய் அங்கே மேலே போயிட்டு நீங்கள் போய் உங்களுக்கான கவுண்டரில் போய் நீங்கள் நிற்க ஆரம்பிச்சிடணும். கொஞ்சம் டைம் முன்ன பின்ன ஆனாலும் விட்டுருவாங்க. முந்தி பார்த்தீங்கன்னா அந்த கவுண்டர்லேயே அது இடையிலே கொடுத்துட்டு இருந்தாங்க டோக்கன். சிறுத்தை நடமாட்டம் அதிகமாக இருக்கனால உங்களுக்கு கொடுக்கல. திரும்பவும் சொல்கிறேன், ஸ்ரீவாரி மெட்டுக்கான டோக்கன் வந்து ஸ்ரீவாரி மெட்டில் வந்து இப்போ கொடுக்கறது இல்லை, பூதேவி காம்ப்ளெக்ஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு டோக்கன் கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த டோக்கனை வாங்கிட்டு நீங்கள் நியர்பை எங்கேயாவது ஸ்டே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மறுநாள் காலையில் நீங்கள் வந்து அந்த ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதைக்கு நீங்கள் போகணும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அலிபெரியை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் அலிபெரியில் டோக்கன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அலிபெரியில் நீங்கள் டோக்கன் இல்லை, நீங்கள் வாட்டில் வரலாம். டோக்கன் அதாவது என்கிட்ட முந்நூறுரூவா ஐநூறுரூவா டோக்கன் இருக்குது, எஸ்எஸ்டி டோக்கன் இருக்குது, அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாதுங்க. நீங்கள் வாட்டில் காலையில் அந்த கேட் வந்து காலையில் ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் பக்தர்கள் அலோவ் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் வாட்டில் போய் தரிசனம் மேலே போய் தரிசனம் பார்த்துக்கலாம். இதில் என்ன ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்னா காலையில் ஆறு மணிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான் குழந்தைகள் அலோவ் பண்ணுவாங்க. மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் குழந்தைகள் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் ஃபேமிலியாக இருக்கேன், என் கூட குழந்தைகள்லாம் இருக்காங்கன்னா நீங்கள் ரெண்டு மணிக்கு முன்னாடியே நீங்கள் போயிடணும். அங்கே போய் உங்களுக்கு வந்து செக்யூரிட்டி வந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கு பிறகு உங்களை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. சரிங்க, நான் கீழேலாம் வந்துட்டேன், எனக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி கீழே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லாக்கர் ஃபெசிலிட்டி கீழே இருக்குங்க. எங்கெல்லாம் லாக்கர் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு திருப்பதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸில் உங்களுக்கு லாக்கர் ஃபெசிலிட்டி இருக்குது. அடுத்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய விஷ்ணு நிவாசத்துலேயும் உங்களுக்கு வந்து லாக்கர் ஃபெசிலிட்டி இருக்குங்க. இல்லை நான் எனக்கு தேவசம் ரூம் தான் எனக்கு வேணும், என்னால் வந்து ப்ரைவேட்டாக அமௌண்ட் கொடுத்து என்னால் ரூம் தங்க முடியாது, நான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கணும்னா அங்கே கீழே இருக்கக்கூடிய என்னால் சில பேர் ஆன்லைனில் புக் பண்ணிடுவாங்க. இல்லை நான் ஆஃப்லைனில் போனால் ரூம் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்குங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னா விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸில் உங்களுக்கு ரூம் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கான கவுண்டர் ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஒம்பது மணி நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. மத்தியானத்துக்கு மேலே போனீங்கன்னா உங்களுக்கு ரூம் கிடைக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகணும். இதுக்கான ரூம் சார்ஜ் எவ்வளோனா முந்நூற்றி நாற்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. டெபாசிட் வந்து நீங்கள் ஒரு ஐநூறுரூவா பண்ணணும். அந்த ரூம் பார்த்தீங்கன்னா மூணு மூணு பேர் வரைக்கும் தங்கிக்கிடலாங்க. ஆனால் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே கேஷ் வந்து வாங்க மாட்டாங்க. யூபிஐ அல்லது கார்டு பேமெண்ட் தான் நீங்கள் பண்ணணும். விஷ்ணு நிவாசத்தில் மட்டும்தாங்க உங்களால் போனீங்கன்னா ஆஃப்லைனில் ரூம் புக் பண்ண முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூதேவி காம்ப்ளெக்ஸ், அதாவது பூதேவி காம்ப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தால் உங்களுக்கு அலிபெரியிலும் நீங்கள் நடக்கலாம். ஸ்ரீவாரிமெட்டுக்கு நீங்கள் பஸ் ஏறக்கூடிய முக்கியமான இடமும் அதுதாங்க. அங்கேருந்து உங்களுக்கு வந்து தேவசம் ரூம் எதுவுமே உங்களுக்கு கிடையாது. அங்கேருந்து நீங்கள் கபில தீர்த்தம் வரைக்கும் நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா அங்கே ப்ரைவேட்டாக நிறையா ரூம்ஸ் வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். அங்கே காலையில் அஞ்சரைக்கு உங்களுக்கு வந்து அந்த அலிபெரி நடைபாதைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூதேவி காம்ப்ளெக்ஸ்லேருந்து ஸ்ரீவாரிமெட்டுக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரீ பஸ்ஸஸ் வந்து ரன் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் பஸ்ஸஸும் இருக்குது, ஷேர் டாக்ஸி, ஆட்டோ ஃபெசிலிட்டி உங்களுக்கு எல்லாமே இருக்குங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபெசிலிட்டி, அதாவது உங்கள்கிட்ட ப்ரைவேட்டாக வெஹிக்கிள் இருந்தால் நீங்கள் வந்து கீழே, அதாவது திருப்பதியிலேருந்து திருமலாவுக்கு போனாங்கன்னா நைட்டு பதினோரு மணிலேருந்து காலையில் மூணு மணி வரைக்கும் எந்த ஒரு வெஹிக்கிளுமே, அது கவர்மெண்ட் பஸ்ஸாக இருந்தாலுமே ப்ரைவேட் பஸ்ஸாக இருந்தாலும் உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. சரி, நான் கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே நீங்கள் போனீங்கன்னா Tirupati to Tirumala or Tirumala to Tirupati, அதில் கடைசி பஸ் எப்போனா நைட்டு பதினோரு மணிக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பஸ்ஸு கிடையாது. காலையில் ஃபஸ்ட்டு பஸ் உங்களுக்கு எப்போனா காலையில் மூணு மணிக்கு, பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் உங்களுக்கு எந்த பஸ்ஸுமே உங்களுக்கு கிடையாது. Tirupati to Tirumala or Tirumala to Tirupati one way ticket வந்து தொண்ணூறுரூவா. நீங்கள் நான் சேர்த்து எடுக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றி எண்பது ரூபா அங்கே வரும். அந்த டிக்கெட் வந்து மூணு நாளைக்கு வேலிடிட்டி ஆகும். உங்ககிட்ட குழந்தைகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க ஒரு டிக்கெட்டு. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அப் அண்ட் டவுன் சேர்த்தே டிக்கெட் எடுக்கிறதுனால ஒரு டிக்கெட்டுக்கு உங்களுக்கு இருபது ரூபா வந்து பெனிஃபிட் கிடைக்குங்க. அப்புறம் மொட்டை போடுறத பற்றி பார்க்க போகிறோம். மேலே வந்து உங்களுக்கு மொட்டை வந்து ஃப்ரீ தாங்க. அதுக்கும் நீங்கள் டோக்கன் எடுத்து தான் உங்களுக்கு நீங்கள் போகணும். எனக்கு தெரிஞ்சு tirupati சம்மந்தமாக எல்லா தகவல்களையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேங்க. தயவு செஞ்சு நான் இன்றைக்கி ஒரு அப்டேட் கொடுத்துருப்பேன். ஆனால் நீங்கள் வந்து ஆகஸ்ட் மாதம் tirupati போகிற மாதிரி ஒரு பிளான் வச்சுருப்பீங்க. ஆனால் நீங்கள் அப்போ கூட இந்த மாதிரி வேறு ஏதாவது அப்டேட் இருக்கான்றதை பார்க்கணும். நான் ஏப்ரல் மாதம் tirupati போயிட்டு வந்ததுக்கும் இப்போ இருக்கக்கூடிய அப்டேட்டுக்கும் நிறையா மாறுதல் இருக்குது. ஏன்னா எஸ்எஸ்டி டோக்கன் அப்போ எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த அலிபெரி நடைபாதைக்கு அப்போ எப்பயுமே டோக்கன் கிடையாது. ஸ்ரீவாரி மட்டுக்கு அங்கே தான் கொடுத்தாங்க காலையில். இப்போ ஸ்ரீவாரி மட்டுக்கே நீங்கள் முதல் நாள் வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஆகையால் பக்தர்கள் வந்து திருப்பதிக்கு பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டெய்லி அப்டேட் வந்து செக் பண்ணிகிட்டே இருங்க. அதாவது வாட்ஸ்அப்லேயும் உங்களுக்கு வந்து செக் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து tirupati கவர்மெண்ட் வந்து ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா கரண்ட் அப்டேட், அதாவது திருப்பதியில் எவ்வளோ நேரம் வெயிட்டிங் டைம் ஆகுது, அதாவது சர்வ தரிசனத்தில் போனீங்கன்னா இன்றைக்கி எவ்வளோ டைம் வெயிட் பண்ண வேண்டியிருக்குன்றதையும் காமிக்கும். சப்போஸ் நாங்கள் போயிட்டேன், நான் tirupati போயிட்டேன், எனக்கு எஸ்எஸ்டி டோக்கன் எவ்வளோ அவைலபிள் இருக்குன்னு தெரியலனா நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்ரீவாரி மெட்டு போகிறதுக்கு எவ்வளோ டோக்கன் இருக்குது, ஈவினிங் அந்த இவ்வளோ இருக்கா இல்லையா, இல்லை எஸ்எஸ்டி டோக்கன் எவ்வளோ அவைலபிள் இருக்குன்றது உங்களுக்கு வந்துருங்க. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஆன்லைன் தாங்க. ஸ்ரீவாரி நமக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆன்லைன் தான். பூதேவி காம்ப்ளெக்ஸ், விஷ்ணு நிவாசம், ஸ்ரீனி ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், நீங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் போய் நின்னீங்கன்னா ஒரு அந்த கவுண்ட் மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஒரு இடத்துல டிக்கெட் க கட்டாச்சு அப்படின்னா எல்லா இடத்துலையும் கட் பண்ணிவிடுவாங்க. இல்லை கூட்டம் கம்மியாக இருக்க இடத்துல எக்ஸ்ட்ரா தருவாங்க அப்படிலாம் எதுவுமே உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் கண்டிப்பாக நான் ஷார்ட் அவுட் பண்ணி கொடுக்குறேன். திருப்பதியில் தெரியும் உங்களுக்கு ஒரு லட்டு ஐம்பது ரூபா. திருப்பி நீங்கள் எக்ஸ்ட்ரா எவ்வளோ லட்டுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கார்டு பேமெண்ட் பண்ணுற இடமும் மேலே இருக்குங்க. நீங்கள் போயிருப்பீங்க, உங்ககிட்ட எதுவுமே இருக்காது. அங்கே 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 வந்து பை கூட சேல் பண்ணுறாங்க, அஞ்சு ரூபா ஒரு பை. நான் நான் போனப்போ நான் அப்படி தான் நான் பண்ணிக்கிட்டேன். அதனால் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அதை ஷார்ட் அவுட் பண்ணி கொடுக்கேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பயணப்பித்தன்.